வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். 2024ஆம் வருடத்தை நம்ம வந்து வெற்றிகரமாக முடித்து எப்படா 2025 வரும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு எஸ் இதோ வந்துடுச்சு. உங்கள் அத்தனை பேருக்கும் wish you very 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 happy new year 2025. இந்த 2025 ஒரு புது வருஷம் பிறக்குதுனாலே கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். அது அந்த ராசி பலன் என்ன அப்படிங்கிறத எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவோம். ஸோ அந்த வகையில் இந்த வருஷம் எல்லா கிரகங்களுடைய பயிற்சியும் நடக்க போகுது. தினம் தினமாக பயிற்சியாகிற சந்திரன்லேருந்து 3 வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சியாகிற சனியும், மாதம் மாதம் பயிற்சியாகிற சூரியன், புதன், சுக்கிரனும் செவ்வாயும், ஒரு வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சியாகிற குருவும், 1.5 வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சியாகிற ராகு கேதுக்கள் அப்படின்னு அத்தனை கிரகங்களுடைய பயிற்சியும் இந்த வருஷம் இருக்குது. ஸோ ஒரு கிரகம் மூவ் ஆனாலே நமக்கு மாற்றங்கள் இருக்கும். 9 கிரகமும் மூவ் ஆகும்போது எவ்வளோ மாற்றங்கள் நமக்கு இந்த வருஷம் இருக்க போகுது அப்படிங்கிறது கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் அதை தனித்தனியாக பார்த்துருவோம். இந்த வரப்போகிற இந்த மார்ச் ஏப்ரலில் பார்த்தீங்கன்னா மீனத்தில் வந்து ஒரு 5 கிரகங்கள் கூட்ட கிரகங்களுடைய சேர்க்கை இருக்க போகுது. அதில் முக்கூட்டு கிரகங்களுடைய சூரியன், சுக்கிரன், புதன் இவர்களோடு ராகுவும் சனியும் சேர்ந்து அங்கே இருக்க போகிறாங்க. ஸோ அந்த மார்ச் மிட் ஆஃப் மார்ச்லேருந்து ஏப்ரல் மிட் வரைக்கும். ஸோ அது பிறகு தான் வந்து ராகு மெதுவாக நகர்ந்து கும்பத்துக்குள்ளார வருவார். ஸோ சனி அதுக்குள்ளார வந்து மார்ச்சோட எண்ட்லேயே வந்து அவர் அங்கே பயிற்சி ஆகிடுறாரு, மீனத்துக்குள்ளே போயிடுறாரு. ஸோ இந்த முக்கூட்டு கிரகங்கள், இந்த 5 கூட்ட கிரகங்களுடைய சேர்க்கையும் நிறைய பேருக்கு ஜாப் வைஸ்லலாம் கெரியர் வைஸில் நிறைய சேஞ்சஸ் கொண்டுட்டு வரப்போகுது. சில பேருக்கு வந்து வேலையை விட்டுட்டு தொழிலெலாம் ஆரம்பிக்கலாங்கிற மாதிரியெல்லாம் கூட எண்ணங்கள் இருக்கும். ஸோ வாங்க, யார் யாருக்கு என்னென்ன இருக்க போகுது, யாருடைய வாழ்க்கையில் எப்படியான மாற்றங்கள் நடக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான வீடியோவை பார்த்துருவோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசி லக்னம் முன்னாடியே சொல்கிற மாதிரி ரெண்டுக்கும் சேர்த்து உங்களுடைய பலன்களை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ that இன்னும் கொஞ்சம் துல்லியமான பலன் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு மட்டும் நல்லா இருக்குது, லக்னத்துக்கும் நல்லா இருக்குன்னா சூப்பர். ராசியில் நல்லா இல்லை லக்னத்துக்கு நல்லா இருந்ததுன்னா ஓகே, ஒரு மாதிரி ஆவரேஜாக போயிடும். ரெண்டுக்குமே நல்லா இல்லையா அப்படியா அப்படின்னாலும் கவலைப்படாதீங்க. உங்கள் சுய ஜாதக தசாபுத்தியும் சேர்த்து பார்த்து பலன் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ராசிக்குமான தனித்தனியான புத்தாண்டு ராசி பலன்கள். கடகம், கடக ராசிக்கு இந்த நியூ இயர் எப்படி இருக்க போகுது? கடக ராசிக்கு இவ்வளோ நாள் இருந்த அஷ்டம சனி போகுது அப்படிங்கிறதே வந்து இந்த 2025 உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம். ஏன்னா நிறைய பேருக்கு ஹெல்த் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இருந்திருக்கும், குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளும் இருந்திருக்கும். நிறைய பேருக்கு இந்த டைமில் ஆக்சிடெண்ட்டு, நிறைய பேர் குடும்ப உறவுகளை வந்து யாரையாவது இழப்பு, அவர்களுக்குள்ள பெரிய தொடர்பு இல்லாமல் விரிசல், குடும்ப உறவுகளுக்குள்ள விரிசல், ஸோ இதெல்லாமே வந்து ரொம்பவே வந்து கொஞ்சம் மனக்கலக்கத்தை உண்டாக்கியிருக்கும். அப்படியே கொஞ்சம் புதுசாக கல்யாணம் ஆகியிருக்கும். ஸோ அந்த லைஃப் பார்ட்னர் அவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களில், அவங்க குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் அவ்வளவு கொஞ்சம் பிரச்சனைகள், போக்குவரத்து இல்லை, பேச்சு வார்த்தைகள் இல்லை, சில ஏமாற்றங்கள், நம்ம சொன்னாலும் அதை பற்றி சண்டை பெருசாகிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே இப்போ அது வந்து குறைய போகுது. அதுவே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஃபாக இருக்கும். ஸோ ரெண்டாவது பொருளாதார வேலைக்காக ஏதாவது முயற்சி செஞ்சிட்ருக்கோம். இந்த சனி வந்து பெருசாக ஒரு பெரிய தடைக்கல்லாக அப்படியே இருக்கும். ஏன்னா சனி ஒரு மந்த கிரகம், அது அப்படியே பெருசாக அப்படியே மூவ் பண்ண விடாமல், அங்கேயும் மூவ் பண்ண விடாமல், இங்கேயும் மூவ் பண்ண விடாமல் அப்படி அப்படியே இருந்தது. அதெல்லாமுமே இப்போது அந்த அந்த ஒரு பாதையில் ஒரு பெரிய தடைக்கல் இருக்குது. வழி எங்கேயும் எங்கேயும் போக முடியல. இப்போ அந்த தடைக்கல் நகருது. பட் சனியும் ராகுவும் ஸ்வாப் ஆகுது. 8ஆம் இடத்துலையும் 9ஆம் இடத்துக்கும். சனி வந்து 8லேருந்து 9க்கு போய் பயிற்சி ஆகிறார். ராகு வந்து 9லேருந்து 8ஆம் இடத்திற்கு வரார். இப்போ அஷ்டமத்தில் வர்ற ராகு வந்து என்ன பண்ணுவார்? அவர் வந்து திரும்ப கஷ்டப்படுத்துவாரா? அவரும் பெரிய இருள் கிரகம் தானே. அதுவும் கும்பத்தில் வர்ற ராகு சந்திரன் கடகராசிக்கு அவ்வளோ நல்லது பண்ண மாட்டாரே. ஆமாம், அவர் பெருசாக நல்லது பண்ண மாட்டார். கும்பத்தில் ராகு அவ்வளோ ஒன்றும் இது கிடையாது, சரிதான். ஆனால் சனி வந்து அந்த இடத்துட்ட வந்துட்டு எந்த அதாவது முன்னையும் போக விடாமல் பின்னையும் வர விடாமல் ஒரு மாதிரி அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே வச்சு அழுத்தி ஒன்று செய்வார் இல்லையா? இப்போ அப்படி இருக்காது. ராகு வந்து பிரச்சனைகள் கொடுப்பாரு, ஆனால் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக டக்கு டக்குன்னு எங்கிட்ட மூவ் பண்ணி விடுவார். அட்லீஸ்ட் அந்த பக்கம் போய் இந்த பக்கம் போய் ஏதாவது ஒரு மூவ்மெண்ட்டோடு இருக்கும். ஸோ பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷனையும் சேர்த்து கொடுத்துருவார், கிடச்சிரும். அதனால் சனி நகர்வது, 8ஆம் இடத்துக்கு ராகு வர்றது அப்படிங்கிறது மூவ் ஆகாமல், பிரச்சனையே மூவ் ஆகாமல் வச்சு இது தீரவே தீராது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு, அது பொருளாதாரம் சார்ந்தோ இல்லை குடும்பம் சார்ந்தோ எது வகைகள் இரண்டு வகைகளையுமே சரி, அல்லது தொழில் சார்ந்த எல்லா வகைகள்லையும் சரி, அல்லது கணவருடைய வேலை, தொழில், குடும்பம், அவர் அந்த இந்த மாதிரி சார்ந்த எந்த வகையில் எல்லா வகைகள்லையுமே சரி. ஸோ இந்த மாதிரி இருந்தது எல்லாத்தையும் இப்போ கொஞ்சம் விலக போகுது. அது கொஞ்சம் நகர்ந்து பாசிட்டிவாக உங்களுக்கு வந்து அடுத்தது மூவ் பண்ணுறதுக்கான ஒரு வழி அப்படிங்கிறது இந்த 2025 இருக்க போகுது. அதுலேயும் பார்த்திங்கன்னா இப்போ 2ஆம் இடத்துக்கு கேது வரப்போகுது. ராகு 8ஆம் இடத்துல வரப்போகுது 9லேருந்து அப்படின்னா, இந்த 8ஆம் இடத்துக்கு வர ராகு 2ஆம் இடத்துல கேது இருக்கும். ஸோ இந்த 2 8 அச்சு சுழலுது. ஸோ அது வந்து திரும்ப ஏதாவது மாங்கல்யத்தில் ஏதாவது பிரச்சனை வருமா, என் கணவருக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, திரும்ப குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை வருமானா, ஆல்ரெடி நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இப்போ சொல்யூஷன் கொடுக்கறதுக்காக தான் வரும். என்ன இவ்வளோ நாள் பிரச்சனைகளில் நீங்கள் வந்து நிறைய பேசியிருப்பீங்க. உங்களோட சனியோடைய பார்வை ரெண்டாம் இடத்திற்கு இருந்ததுனால அவருக்கு உங்களுக்கு எதிரில் இருந்து உங்களை தூண்டி விடுற மாதிரி பேச்சு உங்களோட கண்ட்ரோல் பண்ண முடியாமல் நீங்கள் பேசியிருப்பீங்க. இப்போ வந்து அந்த பேச்சை வந்து குறைச்சிருவீங்க. இது எப்படி இந்த ரெண்டாம் இடத்துல வர்ற கேது வந்து உங்களுக்கு வந்து அதாவது ஒரு விரக்தி, அதாவது பேசி பேசி இது மாறாது, இது இப்படித்தான், இதை நம்ம பேசுனா இதுக்கு பதில் இதுதான் இருக்க போகுதுங்கிறது உங்களுக்கு சொல்லிடும், உணர்த்திடும். அப்போது என்ன பண்ணுவீங்க, இதை பேசியும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த இடத்துல அமைதியாயிடுவீங்க. யாராவது ஒருத்தர் அமைதியானாதான் அங்கே பிரச்சனை வராதில்ல. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை குறைஞ்சிரும், தீவிரம் வந்து குறையும். அது சிலருக்கு வந்து ஏதாவது குடும்பத்தோட வேற எங்கன்னா போயிடலாம், வேறு வேலை தேடி வேற எங்கன்னா வேறு ஊருக்கு போயிடலாம், அல்லது குடும்பத்தோட தனி குடித்தனம் போகலாம், இந்த மாதிரியான யோசனைகள்லாம் இருந்தது அப்படின்னா இப்போது அதுக்கான காலம். ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு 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 பீஸ்ஃபுல்னஸை நோக்கி நீங்கள் நகரணும் அப்படிங்கும்போது இந்த ராகுவும் கேதுவும் அதுக்கு இப்போ சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த 8 2 இந்த விஷயம், அந்த அச்சில் சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் உங்களுக்கு அதுக்கு சப்போர்ட்டும் பண்ணுவாங்க. பிறகு ஆறாம் இடத்துல ஆறாம் அதிபதியாகி குரு 12ஆம் இடத்துக்கு பயிற்சியாக போகிறாரு. அவரும் மே மாதம் 11ஆம் தேதி மிதுனத்துக்கு வரப்போகிற குரு உங்களுக்கு 12ஆம் இடத்திற்கு குரு வரப்போகுது. அங்கேருந்து தன் சமசப்தமாக பார்வையில் ஆறாம் இடத்துக்கு கிடைக்க விழுகுது. ஸோ இப்போ என்ன வேலை தேடிட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக வேலை கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும். பாக்கியாதிபதி தானே உங்களுக்கு குரு. ஸோ குரு வந்து பாக்கியாதிபதியாகி விரயஸ்தானத்தில் இருந்தாலும் ஆறாம் இடத்தை பார்க்குது. ஸோ உங்களுக்கு தொலை தூரத்தில் எதனாவது வேலை கிடைக்கும், வெளிநாட்டில் எதனாவது வேலை தேடிட்டு இருக்கீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கு, வெளியூரில் ஆன்சைட் போகிறது, இந்த மாதிரி வெளியூர் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் நல்லதாக இருக்கும் இந்த 12ல் இருக்கிற குரு. ஸோ புதுசாக ஏதாவது ஒரு நல்ல ஹை பேக்கேஜில் ஒரு வேலை தேடுறீங்கனாலும் அதுக்கும் வந்து இந்த குருவோடைய இது வந்து அதுக்கு வந்து கை கொடுக்கும். சனி 9ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்தை பார்க்குது. ஸோ முயற்சி ஸ்தானத்திற்கு சனி பார்வை வருது. சனி ஜென்ரலாகவே கடகத்திற்கு அவ்வளோ நல்லது பண்ண மாட்டார் தானே, அஷ்டமாதிபதியாகி மிஷன் பண்ணும்போது முயற்சிகளை வந்து இன்னுமே கொஞ்சம் அதிகமாக தான் போட வைப்பார். இப்போ அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு, அதுக்காக அப்படியே எல்லாமே அப்படியே கட கட கடன்னு ஃபாஸ்ட்டாக அப்படியே அது அந்த இதில் அப்படியே செட் ஆகிடும் அப்படின்னா இல்லை, சனி போயிருக்காரு, திரும்ப பேக் டு ஃபார்ம் வரும் இல்லையா? ஸோ அந்த அந்த இதை வந்து ஸ்லோவாக தான் நகரும். ஸ்லோவாக நகர்ந்து இது வரும். திரும்ப பேக் டு இதுக்கு ஒரு நார்மல் ஃப்ளோக்கு கொண்டுட்டு வரணும்னா. ஸோ பட் உங்கள் மேலே இருந்த அந்த அழுத்தம், தொட்டதெல்லாம் பிரச்சனையாகுது, எதுக்கெடுத்தாலும் என்னன்னே தெரியாமல் எதனாவது ஒரு நோய் பிரச்சனை, நோய் தொந்தரவு இருந்துகிட்டே இருக்குது, ஃபேமிலிக்குள்ளார கடுமையான கடன் பிரச்சனை, காசு வந்து கையில் வந்து நிற்க மாட்டேங்குது, பேங்க்கில் பேலன்ஸ் ஜீரோவுக்கு போகுது அப்படிங்கிற மாதிரி இருந்தவங்க, அடுத்தது எப்படி இஎம்ஐ கட்டுறதுன்னு தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு இந்த சனியோடைய நகர்வு ஒரு மாதிரி உங்களுக்கு இதாக இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் கையிருப்பு, அதாவது யாராவது உங்களுக்கு ஒரு உதவிகள் கிடைக்கும். அந்த உதவி வந்து கடனாக கூட கிடைக்கும். ஓகே, ஆக உங்களுக்கு ஒரு உதவி கிடைக்கும். அந்த உதவியின் மூலமாக நீங்கள் உங்களுடைய தேவைகளை ஃபுல்ஃபில் பண்ணிக்கலாம். புதுசாக ஏதாவது ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த வேலையின் மூலமாக உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு சம்பளமும் கிடைக்கும். ஸோ கணவன் மனைவி இடையே இருந்த அந்த பிரச்சனைகளுக்கெல்லாமே ஒரு ஏதாவது ஒரு பனிப்போராக இருக்குது, நம்ம சொல்கிற அது ஒரு ஒரு எங்களுக்குள்ளார ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, இப்படிலாம் இருந்தாலும் சொன்னால் அவங்க கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும், ஸோ இதெல்லாமே இப்போ வந்து கொஞ்சம் சரியாகிக்கிற நேரம். அதனால் குடும்ப வகைகளில் கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும். ரெண்டாம் இடத்துல இருக்கிற கேது பொருளாதாரமாகட்டும், இதாகட்டும், பேச்சாகட்டும், எல்லாத்துலேயுமே வந்து இப்போ உங்களுக்கு வந்து இந்த அஷ்டம சனியோடைய முடிவில் உங்களுக்கு வந்து ஒரு தெரிஞ்சிடும், இதுதான் செலவு, இதெல்லாம் தான் இருக்குது, இதுதான் நம்மளோட பட்ஜெட், இதுக்கேற்ற மாதிரி செலவு பண்ணணுங்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கேற்ற அது மாதிரி பிரச்சனைக்குள்ளாக நிறைய அனுபவங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? இதுக்கு மேலே இவ்வளோ தான் நம்ம பேசலாம், இதுக்கு மேலே பேசினா நமக்கு தேவையில்லாமல் இது வரும், பேசி பிரயோஜனம் இருக்காது, நமக்கு தான் அது இது அப்படிங்கிற மாதிரி இந்த அனுபவம் அப்படிங்கிற சுருக்கும். நிறைய செலவு செய்கிறத சுருக்கும், நிறைய பேசுகிறத சுருக்கும், ஒரு மாதிரி காமாக இருக்கணும்னு விரும்புவோம். ஸோ இந்த மாதிரி அது அது உங்களை அமைதியாக இருக்கணும்னு விருப்பத்தை கொண்டு வரும்போது அமைதியாக இருந்துருங்க, தேவையில்லாமல் எதையாவது பேசிடாதீங்க. ஸோ அந்த மாதிரி இதை தான் கேது வந்து அது இருக்கிற இடத்த கொஞ்சம் சுருக்கும். அப்புறம் வந்து அப்படியே நீங்கள் பேசினாலும் பெரிய தத்துவார்ந்த பேச்சாக இருக்கும். ஏன்னா நீங்கள் பட்ட அடி அப்படி இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஏதோ ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய புரிதலை கொடுத்த மாதிரி, கேது ஞானக்காரகன் இல்லையா, உங்களுக்கு ஒரு உங்களுடைய பேச்சிலேயே ஒரு ஞானத்தையும் வெளிப்படுத்தும். ஸோ அந்த மாதிரியான ஒரு இதாக தான் இந்த ராகு கேதுவும் உங்களுக்கு 2, 8 அச்சில் இருக்குது. 8ஆம் இடத்து ராகு உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுத்துமா, அதிர்ஷ்டத்தை இது பண்ணுமானா குருவோட பார்வையில் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம். ஏன்னா பாக்கியாதிபதி பார்வையை 12ஆம் இடத்துல இருந்து வாங்குறதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் உண்டு. சில அசிங்க அவமானங்கள் இருக்குமானா குரு பார்வை இருக்கிறதுனால அது லக்கிலேயே உங்களுக்கு வந்து இது இது ஆக்சுவலாக வந்து கடகத்துக்கு இது ஒரு நல்ல விஷயம், 8ஆம் இடத்துல ராகு வரும்போது. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த 1988, 89, 90 இந்த காலங்களில் பிறந்தவங்களை நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த ராகு வந்து இதில் இருந்திருக்கும் கும்பத்தில். ஸோ அப்போது பிறந்த ஜென்ம ராகு மேலே கோச்சார ராகு வருது அப்படிங்கும்போது நிறைய பேர் பயந்துருப்பீங்க. கவலையே படாதீங்க. உங்களுடைய பாக்கியாதிபதியோட பார்வையில் இருக்கிற ராகு பெரிய எந்த தொந்தரவுகளும் இல்லை. உங்களை இருக்கிற இடத்த விட்டு வேறு இடத்துக்கு நகர்த்தும். ஸோ புது மனுஷங்களோட, புது வேற்று மதத்தினரோட, இது மாதிரி மற்றவர்களுடைய அங்கே போயிட்டு உங்களை ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை, நல்ல ஒரு அவர்களால் ஆதாயம், திடீர் அதிர்ஷ்டம், பங்கு சந்தை, லாட்ரி இந்த மாதிரி விஷயங்களில் இதிலெல்லாம் உங்களுக்கு ஒரு ஆதாயத்தையும் கொடுக்கும். ஆக கடகராசிக்கு சொல்லப்போனால் இதுக்கு முன்னாடி இந்த 2023 24எல்லாம் விட 2025 உங்களுக்கு பெரிய தடைக்கல் நகருது, ஒரு பாத வழி கிடைக்குது, மூச்சு விடலாம், அட்லீஸ்ட் ஒரு சம்திங் is moving அப்படிங்கிற மாதிரி, ஓகேப்பா இது வழியாக போகலாம், இவ்வளோ நாள் அப்படியே இருந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இந்த 2025 கிடைக்கும். இதுவே ஒரு பெரிய விஷயமா நீங்கள் எடுத்துக்கோங்க. All the best. அந்த அடுத்தது வர்ற எல்லாமே வந்து உங்களுக்கு அடுத்தது வந்து ஸ்மூத்தாக நகர ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் பார்த்தது உங்கள் ராசிக்கான புத்தாண்டு ராசி பலன். இந்த ராசியோட நீங்கள் என்ன லக்னமோ அந்த லக்னத்துடைய ராசி பலனையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. ஏன்னா ராசி லக்னம் ரெண்டுமே நல்லா இருக்கும்போது உங்களுக்கு இந்த நியூ இயரோடைய இது வந்து இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது ப்ரெடிக்ஷன் வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் துல்லியமாக வரும். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு மேஷ ராசியில் இருக்கீங்க, உங்களுடைய லக்னம் வந்து ஏன்னா மேஷத்திற்கு சனி ஏழரை சனி ஆரம்பிக்குது அப்படின்னு வந்து பயந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பட் உங்களுடைய லக்னத்துக்கு வந்து வந்து இந்த சனி வந்து நல்ல பொசிஷனில் தான் இருக்கார் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஒரு ரிஷப லக்னமோ மிதுன லக்னமோ அல்லது வந்து துலாம் லக்னமோ, ஸோ இப்படி ஒரு நல்ல மகர லக்னமோ, இப்படி நல்ல ஒரு லக்னத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து சனி நல்ல ஒரு இடத்துல பயிற்சியாகி இருக்கும்போது இந்த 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 பலன், இந்த ஏழரை சனியோட இம்பேக்ட் வந்து ரொம்ப உங்களை அஃபெக்ட் பண்ணாது. உங்களுக்கு அது ரொம்ப கடினமாக ஃபீல் பண்ணாது. ஒரு 50% தான். ஸோ ராசி பாதி லக்னம் பாதி. ராசி 50%னா விதியும் மதியும், விதி பாதி மதி பாதிங்கிற மாதிரி உங்களுடைய ராசிங்கிறது உங்களுடைய மனம், மதி. ராசி தான் சந்திரன், ராசி மதி. உங்களுடைய விதிங்கிறது லக்னம். ஸோ விதி பாதி மதி பாதி அப்படிங்கும்போது உங்களுடைய லக்னத்திற்கு இந்த ராசி பலன் நன்றாக இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய ராசிக்கான இந்த பலன் வந்து அது நெகட்டிவாகவே இருந்தால் கூட பெருசாக அஃபெக்ட் பண்ணாது. ராசியும் லக்னமும் ரெண்டும் ஒன்றாகி வர்றது அப்படிங்கும்போது அப்போ வந்து நல்லதாக இருந்தாலும் ரொம்ப நல்லா இருக்கும், கெட்டதாக இருந்தாலும் கொஞ்சம் அழுத்தி செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான். அப்போது நீங்கள் ராசி, உங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் மேச ராசி மிதுன லக்னம்னா மேஷம் மிதுனம் ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு பலன் பார்த்துக்கோங்க. அந்த பலன் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் துல்லியமாக நடக்கிறது போல் உங்களுக்கு தெரியும். இன்னும் கூட இன்னும் துல்லியமாக போகணும்னா அந்த ஒவ்வொரு இப்போது டிரான்சிட் ஆகிற கிரகங்கள் மேலே உங்களுடைய கோச்சார், இந்த கோச்சார் உங்களோட பிறந்த ஜாதகத்தில் மிதுனத்தில் வந்து இப்போ குரு வந்து கோச்சாரத்தில் போக போகிறாரு. ஆல்ரெடி மிதுனத்தில் உங்களுக்கு பிறந்த காலத்தில் ராகு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ராகு மேலே குரு போகும்போது வர்ற இம்பேக்ட் அந்த மாதிரியும் அது இன்னும் கொஞ்சம் துல்லிய பலன்களில் இன்னுமே போகும். ஸோ பிறந்த ஜாதகத்தில் உங்களுக்கு தசாபுக்தி என்ன நடக்குது, என்ன கிரகம் அந்த இடத்துட்டு அமர்ந்திருக்கு, மீனத்தில் வந்து சனி மாற போகிறாரு, மீனத்துக்கு போக போகிறாரு அப்படிங்கும்போது இப்போது ஆல்ரெடி மீனத்தில் உங்களுக்கு என்ன கிரகம் அங்கே பிறந்த ஜாதகத்தில் இருக்குது, ஸோ இதையெல்லாம் பேஸ் பண்ணியும் அது சார்ந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். இது உங்களுடைய பிறந்த ஜாதக சார்ட்டு தெரிஞ்சிருந்ததுன்னா பார்க்கலாம். அல்லது உங்களுடைய தசா புத்தியை மட்டும் என்ன தசை என்ன புத்தி நடக்குது அது என்ன அப்படிங்கிறத ஒரு மேலோட்டமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா it's okay. இது கோச்சாரத்தில் இதெல்லாம் நடக்க போகுதுங்கும்போது நீங்களே உங்கள் இந்த இயர் என்னென்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்குங்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கே வந்து தெளிவாக புரிஞ்சிடும். ஸோ இப்படி தான் இருக்க போகுது. ஓகேங்க, நன்றி. இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்குமான ராசி பலனை எவ்ரி இயர் போட்டுட்ருப்போம், ஒவ்வொரு மாதமும் போடுறோம். நீங்கள் தவறாமல் செக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.